அண்ணே வணக்கண்ணே.
ஹலோ, எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ எல்லாம் சிறப்பாக தானே போயிட்டு இருக்குது. இப்பதான் ஃபோன் பண்ணிக்கிறீங்க, இதுக்கப்புறம் எப்படி போகணும்னு தெரியல.
எல்லா மாவட்ட செயலாளர்கிட்டையும் கூப்பிட்டு பேச சொன்னாங்க. என்ன ஸ்டாண்ட்ல இருக்கீங்க?
அதான் சைக்கிள் ஸ்டாண்ட் தானே, இப்பதான் வண்டி எடுக்கிறேன்.
அது இல்ல, கட்சியில இருக்க எல்லா மாவட்ட செயலாளர்களையும் கூப்பிட்டு பேச சொன்னாங்க. நீ என்ன ஸ்டாண்ட்ல இருக்கீங்கன்னு.
இப்போ எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு. குடும்பத்துல கூடி கும்மி அடிச்சு விட்றாதீங்க.
நீங்க ஏதோ அதிருப்தியில இல்லைல்ல?
இப்போ எல்லாம் எதுவும் இல்லைண்ணே, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இல்ல, எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க, அதான் கேட்டேன்.
ஒருத்தவங்க தான் அதிருப்தியில இருந்தாங்க, அவங்களும் வெளியே போயிட்டாங்க. அப்படியே தெரியாத மாதிரியே கேக்குறீங்களேண்ணே.
இல்லைங்க, நீங்க ஏதோ அதிருப்தியில இருப்பீங்களோ அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை.
ஏதோ பெருசா பிளான் பண்றீங்க போல இருக்குது. எங்க அண்ணன் பேசுறத பார்த்து நீங்க தான் அதிருப்தியில இருப்பீங்க போல இருக்குது.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆஹ் அப்பா கூப்பிடுறாரு. ஆஹ் நான் ஆ. அப்பா, நாகப்பட்டினம் ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டாங்க போலப்பா. ஆ ஆமாப்பா, நான் தருமபுரிக்கு அடிச்சு பேசுறேன். ஆ சரிங்க. ஆ ஹலோ, தருமபுரி மண்டல செயலாளரா? ஆ ஆமா ஆமா. நீங்க என்ன ஸ்டாண்ட்ல இருக்கீங்க?
The next day.